பாப்பா
மா,
வாங்க வாங்க சாப்பிடுங்க.
என்னம்மா எப்படியும் அதே தோசை தான். அதுக்கு வேற வா மாமா வேற கூப்பிடுறீங்க.
அதே தோசை தான், ஆனால் மாவு அதே தான்.
ம். ஆ,
ஸ்பெஷல் உனக்கு ஒன்று வச்சு தரேன் அதில் தோசையில்.
தோசையில ஸ்பெஷலா?
ஆமாம், மதுரை ஸ்பெஷல்.
என்னது அது? என்னது அது?
என்னது அது? கறி தோசை.
கறி தோசையா?
ஆமாம், ஸ்பெஷலாக செஞ்சிட்ருக்கேன்.
வாவ்!
இது பெரிய வீடியோ சின்ன வீடியோ எல்லாத்துலேயும் வருது.
அப்ப இன்னைக்கு நைட் டின்னர் கறி தோசையா?
ஆமாம், உனக்கா ஸ்பெஷலாக அது நைட்டில் செஞ்சு கொடுத்துருக்கேன் பாரு அம்மா.
சூப்பரு.
அப்படியே ஊற்றி திருப்பி போட்டு எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்க, மதுரைக்கு மேலே மணக்கும்.
ஆ,
மதுரையிலேருந்து ஒரு பொண்ணு வரப்போகுது கிளம்பி கறி தோசையை பார்த்துட்டு.
ஆமா.
கறி தோசை சூப்பராக பாப்பாவுக்கு ரெடி ஆயிருச்சு, வந்து சாப்பிடுங்க.
சாப்பிடலாமா?
பாரு மணக்குதா பாப்பா?
ஆமா.
வேற லெவல்.
ம், சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க.